இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவை உங்கள் கைக்கு வரும்பொழுது எல்லா மாற்றமும் எல்லா வளங்களும் உங்களுக்கு கிடைக்கணும்னு இறைவனருளால் சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. ஏன்னா ஒரு நல்லவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தணும்னு தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா பெரும்பாலானோர் எனக்கு கமெண்ட்ல போட்டிருக்கீங்க, நீங்கள் சொல்கிறது எல்லாம் சரியாக இருக்குது, சரியான அமைப்பில் இருக்குது அப்படின்னுட்டு வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழர்கள் கூட எனக்கு நீங்கள் கமெண்ட் போடுறீங்க. அதெல்லாம் ரொம்ப பெரிய மகிழ்ச்சியாக இருக்குங்க. மன மகிழ்ச்சின்றது எதுவுமே காசு கொடுத்து வாங்க முடியாதுங்க. மன மகிழ்ச்சியை இதை மாதிரியான செயல்களால் ஒரு மனசு சந்தோஷப்படுதுன்றது பெரிய எனக்கு இறைவன் கொடுத்த ஒரு வரமாக தான் நான் நினைக்கிறேன். இந்த பதிவானது ரிஷபராசிக்காரர்களுக்கான பதிவுங்க. இந்த பதிவின் மூலமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்ட காலங்களாக இருக்கிறது, கிரக மாற்றங்கள் என்ன பலன்களை கொடுத்து உங்கள் வாழ்வாதாரத்தின் முன்னேற்றத்தை ஏற்படுத்த போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது ஒரு எளிமையான பதிவு தாங்க. இந்த பதிவை பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்படிப்பட்ட தெளிவு கிடைத்தால் உங்கள் முன்னேற்றம் ஏற்படும்ன்றதுக்கான ஒரு பதிவு தான். தெளிவு கிடைக்கக்கூடிய பதிவாக இருக்குது. ஏன்னா நமக்கு ஒரு புரிதல் இருந்தால்தான் அடுத்த கட்ட நகர்வை நம்ம தெளிவாக நகர முடியும். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு கிரகங்கள் எதை மாதிரியான அமைப்பு இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே சில விஷயங்கள்ல நம்ம உஷாராக இருக்கலாம், சில விஷயங்களை நம்ம முறைப்படுத்திக்கலாம், சில விஷயங்களை நம்ம ஈடுபடாமல் கூட தடுத்துக்கலாம். அதனால தான் சில நேரங்களில் நமக்கு கணிப்பு சரியாக இருந்தால் நமக்கு வாழ்வாதாரம் மாறும்னு சொல்றது. இப்போ அப்படிப்பட்ட ஒரு நேரம் தான் ரிஷபத்திற்கு. ரிஷபத்தை பொறுத்த வரையிலும் வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்ட பலன்களாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ரிஷபத்தை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா ராசிக்காரர்களுக்கு சரியான ஒரு அமைப்பு திருப்பம் ஏற்படக்கூடிய காலம் தாங்க இது. ரிஷப ராசிக்காரர்களுக்கு இப்போ ஒரு திருப்பு முனையாக இந்த வாழ்வாதாரம் இருக்கும். இது நாள் வரையில எவ்வளோ கடின கஷ்டம், கடின உழைப்பு எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துட்டீங்க, நிறைய பிரச்சனைகள். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய காலங்கள். பிரச்சனை இது நாள் வரையிலுமே சில பேருக்கு ரிஷபத்திற்கு முடிவுக்கே வந்திருக்கணும், வந்துட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு பிரச்சனைகள் ஒரு எதை மாதிரியான பிரச்சனைலேருந்து வெளியே வரீங்கன்றது உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் பாருங்க. அந்த மாதிரியான அமைப்பெல்லாம் இது நாள் வரைக்கும் பலருக்கு ஏற்பட்டிருந்தாலும் இப்போ இல்லைங்க நான் பிரச்சனையிலே இருக்கிறேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இப்போ அதிலிருந்து வெளியே வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எல்லா விதத்திலும் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்குதுங்க. சில நல்ல முடிவுகளை, தெளிவான முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த சூழ்நிலை தாங்க. நிறைய விஷயங்களை இப்போ பார்த்தீங்கன்னா தெளிவாக முடிவு பண்ணுவீங்க. உங்களுக்கு எது சரிப்பட்டு வரும், எது கரெக்டாக இருக்குங்கிறது தெளிவு கிடைக்கக்கூடிய காலம் இது. இப்போ பார்க்கும் பொழுது உங்களுக்கு கிரக பலன்களில் குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் தாங்க இருக்கார். அவர் உங்களுக்கு சரியான சில முடிவுகளை எடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறாரு. அதே போல் எல்லா விதத்திலும் நிறைய மாற்றங்கள். ஏன்னா குரு பார்வை நல்ல பார்வையாக இருப்பதினால் வாழ்வில் இனிமேல் மேம்பாடு, அதாவது வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை மேன்மையும் கிடைக்கக்கூடிய காலம் இதுதான்.
பொருளாதார ரீதியாக இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாம் நீ வந்து தீர்ந்து போயிடுங்க. நிதி நிலைமை வந்து சரியான அமைப்புக்கு ஏற்படும். நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு, பணம் வந்து எப்படி வரும்னு தெரியாமல் கஷ்டப்பட்டவங்க, இல்லை கொடுத்துட்டு வாங்க முடியாமல் கஷ்டப்பட்டவங்களுக்கு கூட பண வரவு ஏற்படுங்க. அதே போல் புதிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்குது. வழிவகை ஏற்படக்கூடியதாக இருக்குதுங்க. முதலீடுகள் செய்திருந்தா, ஏற்கனவே செஞ்சுருந்தீங்கன்னா அதற்கெல்லாம் பலன் பல மடங்கு இருக்குது. இப்போ நீங்கள் முதலீடு பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் யோசித்து சிந்தித்து படுங்க, அந்த வந்து முதலீடை பயன்படுத்துங்க. ஆனால் ஒரே விஷயந்தாங்க, எடுத்த உடனே உங்களுக்கு லாபம் கிடைக்குமானா இந்த காலகட்டம் புதிய முயற்சிகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வந்து கம்மியாக தான் இருக்குது. இது உங்களுக்கு சிறந்த ஒரு அமைப்பாக இருக்குது. அதே போல் உத்தியோகத்திலும் எதிர்பாராத பதவி உயர்வு கிடைக்கும். உத்தியோகத்தில் இது நாள் வரையில இருந்து வந்த சங்கடங்கள், மேலதிகாரிகள் தொல்லைகள் எல்லாம் நீங்கிடும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். அதே போல் புதிய தொழில் தொடங்குபவர்களுக்கு இப்போ ஒரு நல்ல காலம்தான், வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஆனால் உடனடியாக லாபம் என்று எதிர்பார்க்கக்கூடாது. இப்போ தொடங்குனீங்கன்னா என்னைக்கா இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு ஏற்பட்டுரும். அந்த ஒரு நிதர்சனமான சரியான அமைப்பில் இருந்தீங்கன்னா இப்போ முதலீடு பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய காலம், உழைப்பிற்கான மரியாதையும் அங்கீகாரமும் கிடைக்குதுங்க. எல்லா விதத்திலும் சரியான அமைப்பு இருக்குது, நல்ல மாற்றம் இருக்குது, முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்பு இருக்குது. இதெல்லாம் ஒரு இந்த காலகட்டம் தெளிவு தாங்க. அடுத்தது பார்க்கும் பொழுது சனி பகவானும் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை தராருங்க. சனி தரும் சோதனைகளுக்கு எல்லாம் பொறுமையாக இருந்தீங்க பார்த்தீங்களா, எவ்வளோ பிரச்சனையை கொடுத்துருப்பார், எவ்வளோ சோதனைகளை கொடுத்துருப்பார். அந்த இடத்துல எல்லாம் பொறுமையாகவும் விடாமுயற்சியாகவும் இருந்ததற்கான பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடின உழைப்புக்கேற்ற பலன். உங்களுடைய அமைதியான செயலுக்கு, உங்களோட சரியான அமைப்பிற்கு இப்போ நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுதுங்க. இதெல்லாம் உங்களுக்கு காலத்தால் கிடைக்கக்கூடிய அற்புதமான சூழ்நிலை சனி பகவான் தர்றதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இந்த நாள் வரையிலும் மருத்துவ செலவெல்லாம் இருந்தால் கூட பெரும்பாலானோருக்கு இப்பயே கொஞ்சம் குறைஞ்சிருக்கணும். இப்போ அதற்கு கூட வரக்கூடிய காலங்களில் அந்த செலவெல்லாம் குறைஞ்சிரும். மருத்துவ செலவு உங்களுக்கு அந்த அளவுக்கு இருக்காது. அதே போல் தேக ஆரோக்கியம் ஏற்படும். கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை சனி பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. என்ன ஒன்று, வேலை அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால மன அழுத்தம், கொஞ்சம் டென்ஷன் அந்த மாதிரியான ஏற்படுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கேக்கோசரம் உடம்புக்கு வந்து பெரிய பிரச்சனைகள் இல்லை. ஆனால் இந்த மன அழுத்தமே உங்களுக்கு பிரச்சனையாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் நிதானமாக இருங்க. எது ஒன்றும் கடந்து போயிடலான்னு இருங்க. இதெல்லாம் நிலை கிடையாது, அந்த டைமுக்கு தான் இருந்தாலும் அந்த டைம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால மனசுக்குள்ளே ஒரு சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரிஷபத்தை பொறுத்தவரையிலும் சோதனை எல்லாம் சாதனையாக மாறிடும். வரக்கூடிய காலங்களை நீங்கள் எப்படி அணுகணுன்ற தெளிவோடு தான் இருக்கீங்க. தெளிவு இல்லாமலாம் இல்லை. என்ன இப்போ ஒரு சிலருக்கு அந்த பிரச்சனையில் இருக்கிறதுனால குழப்பமான சூழ்நிலை இருக்கா மாதிரி இருக்கும். ஆனால் அப்படிப்பட்டவர்கள் நீங்கள் கிடையாது. எல்லா இடத்திலும் ஒரு தெளிவும் சிந்தனையும் எப்பயும் ஒழுங்குமுறையில் இருக்கும்.
எல்லாமே கரெக்டாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய காலங்களாக இருந்தால் கூட அதை எப்படி அணுகணும்னு தெரியறதுனால எளிமையாக சில மாற்றங்களை ஏற்படுத்திக்குவீங்க. ராகுவும் கேதுவும் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. நிறைய சவால்களை இது நாள் வரைக்கும் சந்தித்ததுக்கு எல்லாம் பலன்கள் கொடுக்கக்கூடிய காலமாக ராகு பகவான் இருக்கார். புதிய அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. அதே போல் வெளிநாட்டு பயணங்கள் செல்வோருக்கு நல்ல ஒரு வாய்ப்புங்க. வெளிநாட்டுக்கு போகணும், வேலைக்காக போகணும், வெளிநாட்டு பயணத்தினால் பல லாபங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ஆன்மீகத்தின் மீதும் அதீத நம்பிக்கை இருக்குங்க. ஆன்மீகத்தின் மீது இப்போ நம்பிக்கை ஏற்படும். அதே போல் நிறைய வந்து கோவில்களுக்கு செல்றது, பயணம் பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரியான ஒரு அமைப்பு இப்போ ரிஷபத்திற்கு இருக்குது. ஏதோ ஒரு இடத்துக்கு காரணம் இல்லாமல் போகவே மாட்டீங்க. ஒன்று வேலைக்காக போகக்கூடிய சூழ்நிலை, இல்லைன்னா ஆன்மீகத்தின் மீது சூழ்நிலை, சுப நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் போகக்கூடிய சூழ்நிலையாக இருக்குதுங்க. எல்லாமே உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக தான் இருக்குது. ஏதோ ஒரு விதத்தில் ஆசைகளை தூண்டி விடுற மாதிரி ஏதோ ஒன்று செய்யணுன்ற மாதிரி, அது தொழிலாக இருக்கலாம், பர்சனலாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், ஏதோ ஒன்று உங்களுக்கு புதுசாக எல்லாமே தெரிகிற மாதிரியோ ஏதோ ஒன்று இருக்குது. அது நல்ல விதமாக இருக்கான்னு நீங்கள் தான் பார்த்துக்கணும். அது நல்லதாக இருந்தால் அதில் பயணம் பண்ணுங்கள். உங்களுக்கு அவப்பெயர் வரப்போகுதுன்னா அதிலிருந்து விடுபடுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா ராகு பகவான் சில நேரங்களில் பேரை கெடுத்து விடக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்திடுவார். இப்போ அப்படி தான் இருக்குது. உங்கள் பேரை வந்து தேவையில்லாத குடும்பத்திலேயே கூட சச்சரவு ஏற்படும், சந்தேகம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்து காலத்தை நகர்த்திக்கிறது நல்லதுங்க. அதே போல் உறவுகளால் இது நாள் வரையில் இருந்து வந்த கஷ்டங்கள் எல்லாம் நீங்கிடுங்க. எப்போ பார்த்தாலும் உங்ககிட்ட வந்து உறவுகளாக இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், ஏதோ ஒரு சூழ்நிலையில் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணவங்க கூட இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து போவாங்க. ரெண்டு பேருக்குள்ள ஒரு புரிதல் ஏற்படும். நீங்கள் இது நாள் வரைக்கும் ஏதாவது ஒன்று சாதாரணமாக பேசுனதை கூட அவங்க தவறாக புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட பிரச்சனை பண்ணியிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளேயே ஒரு புரிதல் ஏற்பட்டு உங்களுடன் மறுபடியும் மீண்டும் பழகுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஏன்னா நட்பெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. ஒரு நாள் கோச்சிக்கிட்டாலும் மறுநாள் சேர்ந்துக்கக்கூடிய அமைப்பு தாங்க எல்லாருக்குமே. அதனால் இப்போ நட்பு ரீதியாக இருந்து வந்த சங்கடங்களாக இருக்கட்டும், உறவுகள் மூலமாக இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய காலகட்டம் தாங்க. அதே போல் கேது பகவான் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. புதிய முயற்சிகள் எல்லாம் ஜெயிக்கக்கூடிய பலனில் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா அரசாங்கத்தின் மீது வந்து இப்போ ஏதாவது உதவி எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அரசாங்க உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அரசாங்க பணிக்கு தேர்வு எழுதி கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அவங்களுக்குரிய பணிகள் கிடைப்பதற்கான பாக்கியம் இருக்குது. ரிஷபத்திற்கு இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா விதத்திலும் பெரிய நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்பாக தாங்க இருக்குது. ஏன்னா அவங்க கடந்து வந்த பாதைகள் எல்லாம் கஷ்டமும் கரடு முரடாக இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு தெளிவான வழிவகையை ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. பின்னாடி இருந்து வரவங்க கூட நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தணுன்ற வகையில் அவங்க தெளிவோடு உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. புதன் பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. பொன் பொருள் சேர்க்கை அந்த மாதிரியான அமைப்பை உங்களுக்கு தெளிவாக கொடுக்குறாரு. எங்கே வாங்கணும், எப்படி வாங்கணும், எதை மாதிரியான நமக்கு லாபங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த அமைப்பு நல்லா இருக்கு.
எதிரிகள் தொல்லை படிப்படியாக குறைஞ்சிருச்சுங்க. இது நாள் வரைக்குமே பாதி பேர் எதிரியாக இருந்தவங்க கூட சைலண்ட்டாக போயிருப்பாங்க. இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சரியாகக்கூடிய சூழ்நிலை தாங்க. உங்களுக்கு இனிமேல் எதிர்ப்புகள் கிடையாது. ஏதாவது சின்ன விஷயத்துக்கு கூட பெரிய பிரச்சனையாகி பெரிய போராட்டத்தெல்லாம் நடத்தி பார்த்துட்ருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எந்த வித சலனமும் இல்லாமல் வாழக்கூடிய வாழ்க்கையை இப்போ உங்களுக்கு கேது பகவான் கொடுக்குறார். திருமண யோகம் உண்டாகுது, குழந்தை பாக்கியம் உண்டாகுது. படிக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து தெளிவாக அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை எடுத்து படிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுதுங்க. இது பெரிய மாற்றத்திற்கான காலந்தாங்க. ஏன்னா குரு பகவான் தெளிவாக உங்களுக்கு பல முயற்சிகளை நல்ல முயற்சியாக கொடுத்துக்கிட்டு இருக்காரு. வேலை வாய்ப்பெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்குங்க. ரிஷபராசிக்கு வேலை எங்கே போய் நீங்கள் வேலை கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் உங்களுக்குரிய வேலையை கொடுப்பாங்க. நல்ல ஒரு அமைப்போடு இருப்பீங்க. எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக தாங்க இருக்குது. வேலை சுமையெல்லாம் குறைஞ்சிரும். இப்போ வந்து ஓரளவுக்கு நல்ல நிதர்சனமான அமைப்புக்கு கேது பகவான் கொடுக்குறாரு. ஆனால் சனி பகவான் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை பளுவை அதிகமாக கொடுக்குறாரு. இப்போ அவங்க ரெண்டு பேருமே எப்படி இருக்காங்கன்னா உங்கள் தசா புத்தியில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் இப்போ நடக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. ஆனால் அதுக்காக பெரிய கவலையெல்லாம் பட தேவையில்ல. இதுக்காக நான் ஜாதகம் பார்க்குறேன் அப்படின்லாம் போக தேவையில்லைங்க, நடந்துடும். காலங்கள் கடந்து கொண்டுட்டு போயிட்டு நம்மளை வழிவகை ஏற்படுத்தி அதுவே கூட்டிகிட்டு போயிடும். காலம் நமக்கான பலனை அதுவே கொடுத்துரும். அதனால் இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய வாழ்வாதாரத்தை தெளிவாக நீங்கள் எப்படி அமைச்சுக்கணும்னு முடிவு பண்ணுங்கள். விநாயகர் வழிபாடு உங்களுக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. அதே போல் ஞாயிறு தோறும் பார்த்தீங்கன்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை 4:30 6 ராகு காலத்தில் காலபைரவர் வழிபாடு இல்லைன்னா துர்க்கை வழிபாடு இதை தொடர்ந்து பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு பலமிக்கவராக உங்கள் வாழ்வாதாரத்தை நல்ல ஒரு அமைப்புக்கு கொண்டு போகிறவராக இருக்கக்கூடியவர் காலபைரவரும் துர்க்கையும். அப்போ உங்களுக்கு பல மடங்கு மாற்றமும் ஏற்படும். அதே போல் காளி கோவிலுக்கு போகலாம். வெள்ளிக்கிழமையில் ராகு காலத்தில் போய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சின்ன துரும்பு போல் மாறக்கூடிய இடத்திற்கு. அதனால் இதை இப்படியே சரியாக கொண்டுட்டு போயிட்டீங்கன்னா வாழ்வாதாரம் முயற்சியோடு உங்களுக்கு பல மடங்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. இதில் நீங்கள் தான் தெளிவான சிந்தனைகளையும் முடிவுகளையும் எடுத்துக்கணும். காலம் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. ரிஷபத்தை பொறுத்த வரையிலும் இந்த காலத்தை தவற விடாமல் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா எல்லா இடமும் அமோகமான வெற்றி தாங்க. வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பு மிக்க காலமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கணும்னா இறைவன் அனுகிரகம் முழுமையாக வேணும். இறைவனை மட்டும் மனதார நினைத்து எல்லா காரியங்களும் செய்யுங்கள். காலப்போக்கில் அனைத்து மாற்றங்களும் ஏற்படுங்க.